கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் மக்கள் குளிர்ச்சியான உணவுகளையும் பழங்களையும் நாடி செல்கிறார்கள். இதில் முதலிடத்தில் இருப்பது நீர் சத்து நிறைந்த தர்பூசணி பழம்தான். ஆனால் கனடாவின் மொன்றியல் நகரில் வசிக்கும் மக்களுக்கு இந்த தர்பூசணி இப்போது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாம். அதாவது வீடுகளில் வாங்கி வைக்கப்பட்ட தர்பூசணிகள் திடீரென வெடித்து சிதறும் சம்பவங்கள் பதிவாகி மக்களை ஆச்சரியத்திலும் குழப்பத்திலும் ஆழ்த்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் மொன்றியல் நகரை சேர்ந்த ஒருவர் சந்தையிலிருந்து ஒரு தர்பூசணியை வாங்கி தனது சமையலறை மேடையில் வைத்துள்ளார். சில மணி நேரங்களுக்கு பிறகு திடீரென ஒரு பெரிய சத்தத்துடன் அந்த தர்பூசணி வெடித்து சிதறியுள்ளது. பழத்தின் சதை பாகங்கள் சமையலறை எங்கும் சிதறி கிடந்ததைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல, இதே போன்ற அனுபவங்கள் வேறு சிலருக்கும் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த வினோத நிகழ்வுக்கான காரணம் என்ன? இது ஏதும் ரசாயன மாற்றம் காரணமா அல்லது புதிய வகை நோயா என்று மக்கள் குழம்பிய நிலையில் உணவுத்துறை நிபுணரான சில்வைன் ஷாலிபோயில் என்பவர் இதற்கான அறிவியல் பூர்வமான விளக்கத்தை கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், இது ஒரு இயற்கையான செயல்முறை தான் என்றும் இதை கண்டு மக்கள் பீதியடைய தேவையில்லை என்றும் கூறியுள்ளார். இந்த நிகழ்வுக்கு பெயர் நொதித்தல், அதாவது ஃபெர்மெண்டேஷன் என்று சொல்வார்கள். தர்பூசணியில் இயற்கையாகவே அதிக அளவில் சர்க்கரை சத்து உள்ளது. வெப்பநிலை மிக அதிகமாகும் போது, குறிப்பாக முப்பது டிகிரி செல்சியஸை தாண்டும் போது பழத்தின் உள்ளே இருக்கும் சர்க்கரையானது நுண்கிருமிகளின் செயல்பாட்டால் மெல்ல மெல்ல வாயுவாக மாறத் தொடங்குகிறது. இந்த வாயு பழத்திற்குள் அழுத்தத்தை உருவாக்குகிறது என்றார் அவர். அந்த அழுத்தம் அதிகரிக்கும் போது பழத்தின் உள்ளிருந்து நுரை போன்ற திரவம் கசிய தொடங்கும். இதுவே நொதித்தல் செயல்முறை தொடங்கிவிட்டதற்கான முதல் அறிகுறி. இந்த அழுத்தத்தை தர்பூசணியின் தடிமனான அந்த தோலால் தாங்க முடியாத ஒரு கட்டத்தில் அது ஒரு பலூனை போல டமார் என வெடித்து சிதறுகிறது. குறிப்பாக காரில் வைத்து நீண்ட தூரம் பயணம் செய்வது அல்லது சூரிய ஒளி நேரடியாக படும் இடத்தில் பழத்தை வைப்பது போன்ற செயல்கள் இந்த நொதித்தல் செயல்முறையை வெகுவாக துரிதப்படுத்தும் என்று கூறியுள்ளார். இந்த சிக்கலில் இருந்து தப்பிப்பது எப்படி? கடைகளில் தர்பூசணி வாங்கும் போது நாம் என்னென்ன விஷயங்களை கவனிக்க வேண்டும் என்று பார்த்தால், நிபுணர்களின் கூற்று என்ன சொல்கிறது என்றால், தர்பூசணி வாங்கும் போது அதன் வெளிப்புற தோலை முழுமையாக சோதிப்பது அவசியம் என்று கூறுகிறார்கள். பழத்தின் மீது ஏதேனும் அசாதாரணமான படைப்புகள் அல்லது பள்ளங்கள் அல்லது மென்மையான பகுதிகள் இருந்தால் அந்த பழத்தை வாங்குவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். ஏனெனில் இந்த பகுதிகள் பழத்தின் உள்ளே நொதித்தல் செயல்முறை ஏற்கனவே தொடங்கிவிட்டதற்கான வெளிப்புற அறிகுறிகளாகும். மேலும் குளிர் சங்கிலி, அதாவது கோல்ட் செயின் எனப்படும் விநியோக முறை மிக முக்கியம். பண்ணையிலிருந்து சந்தைக்கு வரும் வரை தர்பூசணிகள் சரியான குளிர் நிலையில் பராமரிக்கப்பட வேண்டும். இந்த குளிர் சங்கிலியில் ஏதேனும் தடங்கள் ஏற்பட்டால் கூட பழம் அதிக வெப்பத்துக்கு உள்ளாகி நொதித்தல் செயல்முறை தொடங்க வாய்ப்புள்ளது. வாங்கிய தர்பூசணியை வீட்டிற்கு கொண்டு வந்த பிறகும் கவனமாக இருக்க வேண்டும். அதை வெயில் படும் இடத்திலோ அல்லது அதிக வெப்பம் நிறைந்த அறைகளிலோ வைக்கக்கூடாது. முடிந்தவரை குளிர்ச்சியான இடத்தில் அல்லது குளிர்சாதன பெட்டியில் வைப்பதே பாதுகாப்பானது. ஒருவேளை உங்கள் தர்பூசணியில் இருந்து நுரை வருவது போல தெரிந்தாலோ அல்லது அது சற்று மென்மையாக இருப்பது போல உணர்ந்தாலோ அதை உண்பது பாதுகாப்பற்றது. நொதித்தல் அடைந்த பழங்களை உண்பதால் உடல்நல குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அந்த பழத்தை அப்புறப்படுத்துவது நல்லது. ஒரு நல்ல செய்தியாக, இது போன்ற பாதிக்கப்பட்ட பழங்களை வாடிக்கையாளர்கள் தாங்கள் வாங்கிய கடைகளிலேயே திரும்ப கொடுத்து அதற்கான முழு பணத்தையும் திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அடுத்த முறை நீங்கள் தர்பூசணி வாங்கும் போது இந்த குறிப்புகளை மனதில் கொண்டு கவனமாக தேர்ந்தெடுங்கள். கோடை காலத்தின் இனிமையான பழம் ஒரு விரும்பத்தகாத அனுபவமாக மாறிவிடாமல் பார்த்துக் கொள்வது நம் கையில் தான் உள்ளது. என்னதான் இது வந்து ஒரு இயற்கையின் நிகழ்வு என்றாலும் நாம் சற்று கவனமாக இருப்பது அவசியம். இதனால் தர்பூசணி வாங்கும் பொழுது பார்த்து வாங்குங்கள் மக்களே. கனடிய செய்திகளையும் தகவல்களையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.